கடன் இல்லாத சொர்க்கத்து வாழ்க்கை வாழணுமா? வெள்ளை துணி அஞ்சு ரோஜா போதும், எப்படிப்பட்ட கடனும் பொடி பொடியா தீர்ந்து போகும். முக்கியமான காரியங்களுக்கு வெளியில் செல்லும் போது சிறிது மஞ்சள் தூள் அல்லது ஒரு மஞ்சள் கட்டை எடுத்து செல்ல போகிற காரியம் தடையில்லாமல் முடிவடையும். புதிய வீடு அல்லது கடைகளுக்கு ஏழு முழு மஞ்சள், ஏழு கொட்டைப்பாக்கு, சிறிய வெள்ளித்தகடு, உலோகத்தால் ஆன நாகர் இரண்டு இவற்றையெல்லாம் மூடியுடன் கூடிய வெண்கல கலசத்தில் இட்டு மேற்கு புறமாக வைத்திருக்க சகல நன்மைகளும் உண்டாகும். வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏதேனும் நோய் தொற்று வந்து கஷ்டப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என தெரியாமல் இருக்காமல் ஒரு சிறிய பரிகாரத்தை செய்து பாருங்கள், நிச்சயம் பலன் தரும். சிறிய மண் சட்டியில் மஞ்சள், இரண்டு நாணயங்கள், சிறிதளவு குங்குமம் வைத்து நோய்வாய்ப்பட்டவரின் தலையை மூன்று முறை வலமாக மட்டும் சுற்றி நான்கு ரோடுகள் சேரும் இடத்தில் மதியம் பனிரெண்டு மணிக்கு இருந்துவிட நோய்கள் விலகும். கடனால் வெகு காலம் துன்பப்படும் நபர்களுக்கு ஒன்றேகால் அடி வெள்ளை துணியை எடுத்து அதில் நான்கு பக்கங்களிலும் சிகப்பு ரோஜாவை வைத்து கட்டி பின் நடுவிலும் ஒரு ரோஜாவை வைத்து அதை மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் விட எப்பேற்பட்ட கடன்களும் இருந்த இடம் தெரியாமல் அடைக்க வழி ஏற்படும். வியாபாரம் செழிக்க வியாபார போற்றி வியாபாரத்தில் செய்வினை அகல ஒரு ஞாயிறு அன்று ஐந்து எலுமிச்சைகளை பாதியாக வெட்டி அதனுடன் சிறிது வெண்கடுகு மற்றும் மிளகு தூவி பின்னர் மூடிவிட வேண்டும். மறுநாள் திறந்தவுடன் அனைத்தும் இருக்கும் இடத்தை விட்டு சிறிது தூரம் சென்று எரித்துவிட வேண்டும். எரிப்பதற்கு மண்ணெண்ணெய் அல்லது பெட்ரோல் உபயோகிக்க கூடாது. அனைத்தும் எரிந்ததும் வியாபார இடத்தில் இருக்கும் அனைத்து எதிர்மறை சக்திகளும் அழிந்து போய் வியாபாரம் சிறக்கும். வேலைக்கு செல்ல போகிறவர்கள் அல்லது ஏதேனும் ஒரு புதிய தொழில் முயற்சி தொடங்கும் முன் சம்பந்தப்பட்டவரை கிழக்கு முகமாக நிற்க வைத்து மூன்று முறை தலையை வலதுபுறமாக சிறிது பச்சை பயிரை வைத்து சுற்றி பின்னர் அவர் மேல் தூவி விட வேண்டும். அவர் சென்றதும் அவற்றை வெளியில் பறவைகளுக்கு கூட்டிவிடலாம். இந்த செயலில் வெற்றியை தேடித்தரும். அரச மரத்தை சனிக்கிழமை காலை எட்டு மணிக்குள் நூற்றி எட்டு முறை வலம் வந்து பின் தூபம் தீப நிவேதனம் செய்து வழிபட்டால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்து வரலாம். செவ்வாயின் பாகமான தெற்கில் ஏழு நல்லெண்ணெய் விளக்கு மண் வைத்து தூபம் கட்டி வேண்டி வர வருட கணக்கில் இருந்து வராத கடன்களும் வந்து சேரும். ஏமாற்றப்பட்ட பொருட்களும் திரும்பச் சேரும். இதனை வீட்டிலேயே செய்யலாம், பலன் தரும். ஏழு பற்கள் மட்டுமே உள்ள வெள்ளை பூண்டு வாங்கி வந்து அதனுடன் ஏழு காய்ந்த மிளகாய் சேர்த்து ஒரு நூலில் கட்டி வீடு, கடை, அலுவலக வாசலில் தொங்கவிட திருஷ்டிகள் சகலமும் விலகி நன்மை தரும். வீட்டை விட்டு கிளம்பும் போது அருகம்புல் நுனி ஒன்று பறித்து எடுத்து பாக்கெட்டில் வைத்து செல்ல காரியம் கைகூடும். படிக்கும் பிள்ளைகள் இடது கையை டேபிள் மீது வைத்து படிக்க எழுதத் தொடங்கினால் படித்த பாடங்கள் நினைவில் நிற்கும். தேர்வு எழுதும் போது இதை செய்யலாம். வீட்டில் வாடிய செடிகள் இருந்தால் நல்லதல்ல. வீட்டின் முன்பகுதியில் வாடிய செடிகள் இருந்தால் அது செல்வ செழிப்பை, செல்வ வரசை, வசீக சக்தியை பாதிக்கும். வீட்டின் பின்புறம் வாடிய செடிகள் இருந்தால் அது பேய், பிசாசு போன்ற துன்பத்தை ஈர்க்கும்.
இது பூமி தோஷத்தை உண்டாக்கும். எனவே இது போன்ற பாதிப்புகள் உள்ளவர்கள் வீட்டில் உள்ள வாடிய செடிகளை ஒரு செவ்வாய்க்கிழமை வேரோடு மண்ணுடன் பிடுங்கி ஓடும் நீரில் அல்லது கடலில் விட்டுவிட மேற்சொன்ன பாதிப்புகள் தீரும். உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் மல்லிகைப்பூ, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சந்தனம், வில்வ இலை இவைகளை வெள்ளிக்கிழமைகளில் காலை சூரிய உதயத்தில் வைத்தால் பணவரவு கூடும். உங்களின் வீட்டு பெட்ரூமில் கண்ணாடி இருக்கக்கூடாது. மூன்றாம் மனிதனின் குறுக்கீடு இருக்கும் அல்லது குழந்தை வாய் பேசாமல் போகவும் வாய்ப்புண்டு. அப்படி இருந்தால் இரவில் மூடி வைத்து விடுங்கள். கல் உப்பை ஒரு கிண்ணத்தில் போட்டு கழிவறையில் வைத்தால் கெட்ட சக்திகள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் அடிக்கடி உப்பை மாற்றிவிட வேண்டும். வீட்டு வாசலில் எப்பொழுதும் நீர் தேங்க விடக்கூடாது. இது உடல் சார்ந்த பாதிப்பு நோய்களை தொடர்ந்து ஏற்படுத்தும். தவிர்க்க முடியாத பட்சத்தில் வீட்டின் வாசல் கதவில் மஞ்சள் தடவினால் நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்பட்டு கிருமிகள் வீட்டில் அண்டாது. எனவே மேல் சொன்ன ஆன்மீக பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தால் வீடு செழித்து மகிழ்ச்சி பொங்கும்.